ஓம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையாரப்பன் திருவடியில் போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடம் சார்வரி வருடம் மார்கழி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம், பௌமவாரம். இன்று செவ்வாய் கிரகத்திலிருந்து செந்நிறமான காந்த அலைக்கதிர்கள் வீசக்கூடிய நாள். முருக பகவானுடைய செவ்வாய் கிரக செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகிரகம் உள்ள நாள். சந்தோஷம். சர்க்குருவே துணை. ஓம் அருள்மிகு ஸ்ரீ சர்க்குருவின் திருவடியிலே போற்றி, திருவடியிலே சரணம். இன்றைய சுபநாளில் ஞானகீதை தொடர்கிறது. ஞானகீதை ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. சத்தியம், தர்மம், நியாயம், அன்பு இந்த நான்கையும் தவிர சக்தியிடம் நெருங்க வேறு வழியில்லை. ஆகவே மற்ற சடங்குகளுக்கு கவனம் செலுத்து செலுத்துவதை விட உண்மையில் உண்மை வாழ்வில் கவனம் செலுத்து. சக்தியிடம் நெருங்கு நெருங்குவாய். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இகத்தின் ஒவ்வொன்றிலும் சக்தியின் பிரதிபிம்பம் எதிரொலி உள்ளது. ஆகவே நீ சக்தியோடு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். பூரண அன்போடும் கற்பு நெறியோடும் தொடர்பு கொள். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று. சக்தியோடு தொடர்பு கொள்ள விரும்புகிறவர்கள் ஆனாலும் ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி கற்பு நெறி உயிராக இருக்க வேண்டும். கற்பு நெறியில் பற்று இல்லாதவர்கள் சக்தியிடம் நெருங்குவது முடியாது. பின் இக சக்தியின் பணிக்கு ஆளாக நேரிடும். வாய்ப்பேச்சு, நற்புகழ்ச்சி, ஆணவம், மயக்கம் அறவே மாறும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு.
ஆண் சிவம் என்றால் பெண் சக்தி என்று ஜீவர்கள் பா பாவிக்கின்றனர். ஆணிலும் சக்தி உள்ளது, பெண்ணிலும் சக்தி உள்ளது. அதனால் பெண்ணையும் ஆணையும் சமமாக மதி. இரண்டும் சமசக்தி வாய்த்தவர்கள். ஆண் தான் உயர்ந்தது என்பது முழு அறியாமை. அறியாமையிலும் அறியாமை பெண் தாழ்ந்தது என்று நினைப்பது. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு. திருவருட்சக்தியின் திருவுருவம் திவ்ய தரிசனமாகும். சுத்த பிரம்ம ஞானிகள் எல்லோருமே இதை கண்டு பயன் பெற்றுள்ளனர். சக்தி தரிசனம் பேரானந்தமயமானது. இகத்தை பற்றிய அனைத்தும் இங்கு வெட்ட வெளிச்சமாகிறது. மூலத்திற்கு முதல் தரிசனம் என்று சொல்வார்கள். இகத்தின் என்ன என்ன எங்கெங்கு நடக்கப் போகின்றதோ அவை எல்லாம் தெளிவாக தெரியும். கண்டுகொள், சக்தியின் செல்லப்பிள்ளை நீயே. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. தன்னை அண்டியவருக்கு ஆத்மானந்தத்தை கொடுக்க யார் வல்லவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு. துணிந்து நின்று சீடனின் மனத்தையும் கர்மாவையும் பக்குவப்படுத்தி ஆத்ம தரிசனத்திற்கு அழைத்து செல்பவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. வெளிக்குள் வெளிகடந்து வாழ்கின்றவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஆயிரம் சிங்கங்களையும் ஆயிரம் யானைகளையும் ஒரே சமயத்தில் அமைதிப்படுத்துபவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒ முன்னூத்தி அறுபது. தாய் தந்தையருக்கும் தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த சீடருக்கும் முக்தி அளிக்க வல்லவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்று. ஆயிரம் கோடி பெருந்தோல்விகளையும் வாழ்வே நாசமா ஆயிரம் கோடி பெருந்தோல்விகளையும் வாழ்வே நாசமாகும் துன்பங்களையும் கொடுஞ்செயல்களையும் அதர்மங்களையும் தனக்கு இழைக்கும் போது அவைகளை பொறுத்து கொள்வது மட்டுமல்ல, உதாசீனப்படுத்தி தெய்வ திருவெளியில் உலவுபவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு. இகத்தையும் பரத்தையும் பூரணமாக தரிசி தரிசித்தவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்று. இகத்திலுள்ள சூ சூதர்கள், பிரமுகர்கள், பதவியிலுள்ளோர் பதவியில் உள்ளோர், அதிகாரிகள் மற்ற இக விளம்பரதாரர்களிடம் சிக்காது ஆத்ம ஞான பணி செய்ய வல்லவர் எவரே அவரோ அவரோ சுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு. பயம் சிறிதும் இல்லாதவர், மரண பயத்தை வென்றவர் பரிசுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. மௌனத்தில் வெற்றி கண்டவர் சுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு. ஆத்ம உணர்வின் மூலம் எல்லா அண்டங்களிலும் தொடர்பு கொண்டு அமைதியாக இருக்க வல்லவர் எவரோ அவரே சுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு. ஊர் உலகத்தை ஆனந்தமயமாக மாற்றி அமைக்கும் தகுதி எவரிடம் உள்ளதோ அவரே சுத்த பிரம்மஞானி. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அன்பு முழுமையாகி உயிர் தொடர்பு பரவும் போது பிண்ட திருப்திகள் வரும். அதனால் பிண்ட சக்திகள் விலகல் ஏற்படும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது. நீ பரிபூரண தரிசனம் பெறும் வரை சக்திகளின் நிலைகளையும் ஏக சக்தியின் இயல்பையும் காண்பாய். பரிபூரண தரிசனம் பெற்ற பிறகு சக்தியின் ஆதாரத்தை அறிவாய், அதாவது சிவம் அறிவாய். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது. சிவம் தரிசனம் பிறகு சாதகனின் நிலை எல்லா உலகிலும் நிறைந்து நிற்கும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று. இகத்தின் பணிகளை மனோநிலைகள் ஆசைகளுக்கு ஏற்றவாறு தேகம் பல ஆண்டுகளாக செய்து செய்து பழகி போயிருக்கும் தேகத்தின் கருவிகளை திடீரென்று ஞானத்திற்கு பயன்படுத்தும் போது தேக கருவிகள் மன மனம் யாவும் சற்று முரண்பாடு செய்யும். அவைகளுக்கு தக்க அறிவு அறிவுறுத்தி ஞானம் பணிகளை கொடுத்து ஞான திருப்பணிகளை தேகத்திற்கு அளித்து மாற்ற வேண்டும். தேகத்திற்கு புண்ணிய சக்தியை அளித்து முரண்பாட்டை தவிர்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு. அன்பால் மனதை செம்மைப்படுத்த வேண்டும். அறிவாலும் ஞான வைராகியத்தாலும் மனதை தெளிவுபடுத்தி மனதின் சக்தியை ஞானத்திற்கு பயன்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று. உலகில் நடக்கும் இயற்கையின் சீற்றங்களையும் அதன் அழிவுகளையும் கண்டு நீ மிரண்டு விடாதே. இயற்கையின் சீற்றங்களை அன்பாக மிக நுணுக்கமாக பார். அதனுள்ளே உன் உயிர் உணர்வை செலுத்து. பல செய்திகளை தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்லாமல் காரணங்களையும் அறிவாய். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நான்கு. பெரும் சூறாவளி காற்று, கொடிய புயல் இவற்றில் உன் தவ உணர்வை உணர்வை செலுத்து. அதன் அனுபவம் மிக அழகாக இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். அழகு, இனிமை என்ற சொற்களுக்கு இகத்தில் பொருளை பார்க்காதே. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து. இது போன்று உலக இயற்கையின் பேரியக்கத்தோடு பூரண தரிசனத்திற்கு பிறகு தொடர்பு கொள்ள வேண்டியது அவசியமில்லை. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு. கடல் கொந்தளிப்பில் உள் உணர்வை தவ சக்தியின் வலிமையுடன் அனுப்பு. கடல் கொந்தளிப்பிற்கு காரணமான சூக்கும சக்தியிடம் உணர்வு சென்றுவிட்டால் கடல் கொந்தளிப்பு நின்றுவிட இயலும். நீ எதை கண்டும் அஞ்ச வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு. உன் சாதனை, இறை தத்துவம் மற்றும் இவைகளை கடைபிடிக்கும் போது அனைத்தும் உன்னையே சார்ந்திருக்கும். இதனால் உன்னால் சமூகத்துக்கு இடர்பாடு வராது. காத்தல் உத்தமம். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு. பொறுமை என்பது சிறந்த சக்தி, ஆத்ம சாதகனுக்கு இன்றியமையாதது. இதனால் பயன்கள் நிறைய உள்ளன. ஆவேசங்கள், ஆரவாரங்கள் யாவும் ஒடுங்குகின்றன. அனைத்தையும் கூர்ந்து கவனிக்கின்ற ஆற்றல் பெருகுகிறது. எதிர்கால விளைவுகள் தெரிகிறது. குணங்கள் ஒடுங்கி உயர்குணங்கள் மேலோங்கி வாழ்வை செம்மைப்படுத்துகிறது. மௌனம் மௌனம் பெருகுகிறது, சிறக்கிறது. சிந்தனைகள் ஒன்றாகி சக்தி பெற்று சிறப்பான பணியாற்றுகிறது. ஆணவம் குறைகிறது அல்லது சிதைகிறது. ஆணவத்தின் பலன்கள் தெரிகிறது. நியாயம் புலப்படுகிறது. நிர்மலமான வாழ்விற்கு நம்மை அழைத்து செல்கிறது. ஞானத்தை அடைய வழி செய்கிறது. மக்களின் உள் மக்களின் உள்ளத்தில் இடம் பெற வாய்ப்புண்டு. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது. பொறுமை என்பது நற்பயனை பெறுவது மட்டும் தானே ஒழிய இன்பத்தையும் வெற்றியையும் அடுத்தவர்களுக்கு தந்துவிட்டுதான் துன்புறுவது என்பது அல்ல. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது. பக்தி என்பது நெஞ்சில் தோன்றுவது, நெஞ்சில் நிறைவது. மன உருக்கம், மன நெகிழ்ச்சி நெஞ்சிலிருந்து சிரசிற்கு செல்வது, அங்கிருந்து தேகம் முழுவதும் நிறைவது, அங்கிருந்து வாழ்வில் நிறைந்து விடுவது, காலத்தில் நிறைவது, பரத்தில் தொடர்புரு தொடர்புறுவது, எல்லா புற உணர்வுகளிலும் நிறைவது, நாதத்தில் நின் நின் நிறைவது, ஆத்மாவில் நிறைவது, ஆத்ம ஒளியில் ஆனந்தம் வெளிவருதல். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்று. பக்தியின் சக்தி எல்லாவற்றையும் தன் வழிக்கு கொண்டு வரும். சத்தியம் நியாயம் கலந்திருக்கும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு. வாழ்நாள் முடிவதற்குள் பக்தி நெஞ்சில் நிறைந்து விடும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்று. பக்தி நெறி எளிதானது. ஆனால் மனிதன் தன் கற்பனை திறனால் பக்தி செய்வதில் பொருள் செலவை அதிகப்படுத்திக் கொள்கிறான். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு. பக்தி யோகத்தில் மனம் திருந்துதல் உண்டு. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு. மற்ற யோகத்தில் செல்பவர்கள் என்ன பயன் அடைகிறார்களோ அந்த பயனை பக்தி யோகத்திலும் அடையலாம். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு. பக்தி மார்க்கத்தில் தேவையற்ற சடங்குகள், தேவையற்ற கொள்கைகள், ஞானத்திற்கு எதிராக செய்கைகள் புகுந்து கொள்கின்றன.
அவைகளை அப்போதைக்கப்போது நீக்குதல் வேண்டும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு. பக்தி மார்க்கத்தில் ஆனந்த கண்ணீர் அடிக்கடி வெளிவரும். ஆனால் அவர்கள் தங்கள் தேகத்தை கவனித்துக் கொள்வதில்லை. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு. நமக்கு இறைவனை காட்டுவது தேகம். தேகத்தை போற்றுவது எல்லா தேகங்களையும் போற்றுவது கடமை. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. தேகம் ஒரு கோயில், உன்னை பரத்திற்கு ஏற்றி செல்லும் ஒரு வண்டி. ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் தேகம் சிதைத்தல் கூடாது. தேகத்தை, அதாவது எந்த மனிதனின் தேகத்தையும் சிதைப்பது, எந்த உயிரினங்களின் தேகத்தை சிதைப்பது தவறு, குற்றம். ஆன்மீக முன்னேற்றம் குறையும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு. நீ உன் மனித ஆற்றல் சூது வாதை விட்டு விட்டு உண்மைக்கு வா. அதிலே மனித ஆற்றலால் பெறும் பயன்களை விட உண்மையின் வலுவால் ஏற்படும் பயன் ஆயிரம் ஆயிரமாகும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று. எந்த காரணத்தை கொண்டும் எதிலும் சளி சலிந்து சலித்து கொள்ளாதே, திசை மாறாதே. ஞான உணர்வு அற்றவர்களின் பேச்சை கேட்டு திசை மாறாதே, தெளிவாயிரு, தீரமாயிரு. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆயிரம் சிங்கங்களில் உள்ளது ஒரே ஆத்மா. சிங்க குட்டியை கண்டு அஞ்சுகிறாயே தவிர மூலத்தை கண்டு மகிழ்வி மகிழவில்லையே. பரிபூரண தரிசனம் பெற்றால் அஞ்சும் நிலை அறவே அகன்றுவிடும். ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று. ஆயிரம் ஏனைகள் இகத்திற்கு வலுவானது, பயத்தை தருவது. ஆனால் சுத்த பிரம்மஞானிக்கு தன் ஆத்மாவின் வலுதான் ஆயிரம் சிங்கங்களுக்கும் ஆயிரம் ஏனைகளுக்கும் உள்ளது என்பது தெரியும். ஆத்மா பேதத்தை நீக்கு. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு. இகத்தில் உல்லாச பயணம் நடந்து இறைவன் திருவருளை அதை செய். என்ன இந்த இகம் அவன் படைப்பு தானே. இத்தனை தரிசனம் பெற்ற உனக்கு எல்லாம் எளிது. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அண்டகோளங்கள் பிரம்மாண்ட பேரு பேரொளியுடன் உண்ட உடைவது உண்டு. அங்கே சென்று வா, அந்த காட்சியை உன் லலாடத்தில் காணலாம். ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு. எல்லா அண்டங்களும் உன்னுள் அடங்கும். நீ எல்லா அண்டங்களிலும் அடங்குவாய். ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு. அண்டத்தில் பேரண்டம் சிற்றண்டம் இரண்டு இரண்டுண்டு. உன் சிரசு சிற்றண்டம் பேரண்டம் எங்கும் உள்ளது. ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு. சிற்றண்டம் அருமையான சக்தி வாய்ந்தது. ஜெகமெல்லாம் சிற்றண்டத்தில் தெரியும். ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. சிற்றண்டத்திற்கும் பேரண்டத்திற்கும் அந்தரங்க தொடர்பு உண்டு. ஆகவே சிற்றண்டத்தின் உதவியால் பேரண்டத்தை அறியலாம். ரெண்டாயிரத்தி நானூறு. பேரண்டத்தை அறிவதால் உன் வாழ்வு பெரிதாகும், மூலத்தை அறிய இயலும். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒன்று. ஒரே சமயத்தில் பல பேரண்டங்களோடு தொடர்பு கொள்ளலாம். அங்குள்ள அதிசயங்களில் கலக கலக்கலாம். இதனால் உனக்கு ஸ்தூலம் கைவல்யமாகும், உருவங்கள் கைவல்யமாகும், உருவங்களில் பொதிந்துள்ள ரகசியங்கள் வெளிப்படும். ரெண்டாயிரத்தி நானூற்றி ரெண்டு. உருவங்கள் உனக்கு கைவல்யமானது. எல்லா உருவங்களையும் சூக்கும வெளியில் காணலாம். அவைகளை சந்தித்து பேசலாம், அவைகளை வெளிக்கொணரலாம். ரெண்டாயிரத்தி நானூற்றி மூன்று. உன்னுள்ளே நீ அமர்ந்து இந்த இக இயக்கத்தை பார், அவைகள் இயங்குவதை பார். காலங்களில் அவைகளின் நிலைக்கேற்றவாறு செயல்படுவதை பார். இது ஒரு நல்ல காட்சி, நிதானமாக பார். ரெண்டாயிரத்தி நானூற்றி நான்கு. சர்க்குருவை வணங்கு, அவர் அருளாலே உனக்கு எல்லாம் கிடைக்கட்டும். பரவெளி ஐக்கியம் முடியும் வரை அவர் உனக்கு தேவை. நீ மறந்த நீ மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐந்து. சர்க்குருவின் திருவருள் ஆற்றலை அவர் உன்னை ஒவ்வொரு படியில் ஏற்றி வைக்கும் போதும், ஒரு அனுபவத்திலிருந்து மற்றொரு அனுபவத்திற்கு அழைத்து செல்லும் போதும், தரிசனங்களில் அகப்பட்டு நீ சிக்கிக் கொள்ளாது காக்கும் போதும் சூனிய தரிசனத்தில் அவரின் பரிபூரண பேராற்றலை அறிவாய். சர்க்குருவை விட உனக்கு உற உற்றவர் யார்? யாராக இருக்க முடியும்? ஞானகீதை தொடரும். வணக்கம். வாழ்வனம், மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி. நன்றி.